எனக்கு ஒரு ஆசை இருக்கிறது.
என்னப்பா ஆசை?
என்ன தெரியுமா? மகன் தான் இப்படி கெட்டு விட்டானே, இருக்கின்ற மகளுக்கு திருமணத்தை செய்து வைத்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்ற ஆசை.
எங்களுக்கு திருமணமா?
ஆமாம்மா.
அப்பா
அப்பா
ஐயோ ஐயோ ஐயோ, கேட்டாலும் கேட்டான்றீங்க, கேட்டாலும் கேட்டான்றீங்க.
ஏன் இல்லடா, என்ன தான் கேட்டேன்.
சும்மா இந்த குழந்தைகளை களைப்பிட்டீங்களா?
ஆமா,
ஏண்டா?
இப்ப சனி கத்துது.
ஏய் முடு.
அட அறிவு கண்டு.
சனி கத்துதா? பக்கத்துல பேர்ல ஒரு சரவணங்கிறாரு மாட்டு டாக்டர்,
ஆ
ஆமா,
போய் ஊசி போட்டுட்டு வந்துரு.
டபுள் ஊசியா போடலாம், மன்னிக்கும் அப்பதான்.
இல்ல, அவன் இட்டுமா பணத்தை மடியில் கட்டிக்கின்னு சனியே இருக்காது. தான் ஒன்பது மாசம் சனன்னு வாங்கி கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிவிடுவான் அவன்.
உன்னை ஏமாத்துற மாதிரி மாதிரி.
அந்த மாதிரி ஆள் அவன்.
ஆமா.
அப்பா இங்க பாருங்கப்பா, எங்களுக்கு சின்ன சின்ன வயது, எங்களுக்கு திருமண ஆசை என்பது கிடையாது.
ஆ என்ன? ஆமா
அதான் தெரியுங்களா, மலைச்சோள் அழகா புத்து குலுங்குது. நாங்க இருவரும் சென்று மலைச்சோள் சுத்தி பார்க்க போறோம். நாங்க வரோம்ப்பா.
இரு, கல்யாணம் மட்டும் ஒரு ஒரு பொண்ணு வேணாம்னு சொல்லக்கூடாது.
மகளே, என்னம்மா இது?
ஏண்டா?
ஏண்டா?
கல்யாணம் மட்டும் ஒரு பொண்ணு வேணாம்னு சொல்லக்கூடாது.
ஏன்?
ஏன்னா சாமான்லாம் துருபிடிச்சு போடும்.
ஏய்
தப்பா நினைச்சுக்காதே. நம்ம அரண்மனையில பரம்பரை பரம்பரை கட்டில் பீரோலாம் வாங்கி வச்சுக்கிற பாரு, அதெல்லாம் துருப்பிடிச்சு போனா என்ன பண்ண?
ஏ ஏய், எங்க அப்பா எல்லாம் தேக்கில வாங்கி வச்சுக்கிறா, துரு பிடிக்காது.
தேக்கலையா? சரி சரி, நான் கூட இரும்போன்னு நினைச்சிட்டேன்.
ஆமா, இரும்பா இருந்தா எடுத்து மொண்டாட்டி கொடு.